Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வாலிப பிள்ளைகளோடு கர்த்தர் அதிகமாக பேச விரும்புகிறார். இப்போ இருக்கிற வாலிப பசங்க அவங்களுடைய ஐக்கியத்தை யாரோடு வைத்திருக்கிறார்கள் என்பதுதான். இப்போ இருக்கிற வாலிப பசங்க பேசுகிற விதமே வித்தியாசமாக இருக்கிறது. ஆஹ் அவங்க சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் எப்படி தெரியுமா? நம்ம வந்து ஜாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, அது பார்க்கக்கூடாது, இது பார்க்கக்கூடாது, எல்லாரும் சரிசமம், ஆண் பெண் அவ்வளோதான், இதை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர மற்றபடி வேற எதையும் நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் உலக மக்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது கிறிஸ்தவ பிள்ளைகள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று, இந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்துதான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சாலமோனை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சாலமோன் எப்படி இருந்தான்? தாவீதினுடைய மகன். அவன் எவ்வளவாய் கற்பிக்கப்பட்டிருப்பான், எவ்வளவா கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுக்குள்ளாக அவன் வந்து அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு ஆஹ் கட்டி முடிச்சுட்டு அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது அவன் பேசுற அந்த ஜெபிக்கிற விதமெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அவன் அந்த தேவ ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு அங்க ஜெபிக்கிற அந்த விதத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உண்மையல்லாமல் தேவன் யாரப்பா, இங்க வந்து ஜெபிக்கிற எல்லாருடைய ஜெபத்தையும் கேளும், வழி போக்குறவங்களுடைய ஜெபத்தையும் கேளும், இந்த சபையில செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு என் தேவன் செவி கொடுக்கணும், கண்கள் திறந்திருக்கணும், செவிகள் திறந்திருக்கணும்னு சொல்லி அவ்வளோ ஊக்கமாய் ஜெபம் பண்றான். கர்த்தர் ரெண்டாவது முறையும் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தாவீதை போல உன் தகப்பனை போல செம்மையான வழியில நடந்தீன்னா உனக்கு இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சாலமோனோடு கர்த்தர் பேசுகிறார். அவர் சொல்றாரு, நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்நிய புத்திரரோட போய் அவங்க கூட ஐக்கியமா இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்க உங்களை வழுவி போக பண்ணுவாங்கன்னு சொன்னார். கர்த்தரே சொன்னார், வந்து அவன் இடத்துல தரிசனமாகி சொன்னாரு. ஆனாலும் அவன் என்ன பண்றான், இவன் நம்ம இந்த ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினோராம் அதிகாரத்துல ஒன்று முதல் ஏழு வரை, அதுக்கு மேலாக கூட நீங்க படித்து பாருங்க. அவன் துணிகரமான சில காரியங்களை செய்யறான். கர்த்தரே அவனுக்கு தரிசனமாகி சொல்லி இருந்தும் அவன் என்ன பண்றான், யார் கூட ஐக்கியம் வைக்க கூடாதுன்னு சொல்றானோ அவங்க கூட ஐக்கியம் வைக்கிறான். அந்த வசனங்களெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, வீட்டுல இருக்கும்போது நீங்க படிச்சு பாருங்க. நான் ரெண்டா பதினோராம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லி இருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தான். இது எவ்வளவு துணிகரமான ஒரு காரியம் இல்ல? இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க நினைக்கிறீங்க நான் அவன் எந்த மதமா இருந்தா எனக்கு என்ன, அவன் என்ன ஆஹ் ஜாதி நம்ம பார்க்க மாட்டோம், கட்டாயமா கிறிஸ்தவர்கள் பார்க்க மாட்டோம். ஆனா நிச்சயமாக பரிசுத்த பிள்ளையை நம்ம பார்க்க வேண்டியது அவசியம்.
நாம ஒரு கிறிஸ்தவனை திருமணம் செய்தால்தான் நம்ம ஜெபிக்க முடியும், வேதம் வாசிக்க முடியும், சபைக்கு போக முடியும், பரிசுத்தமாய் வாழ முடியும். அவங்க நம்ம புறஜாதி மக்களை திருமணம் செய்தா அவங்களுடைய காரியங்களுக்கு நான் நீ கூப்பிட்டப்பெல்லாம் வரேன்ல, அப்போ நீயும் இதுல வந்து கலந்துக்கோன்னு சொல்லும்போது அது ஒரு ஒரு எப்படி அருவருப்பான ஒரு காரியம் தானே. இப் அப்படிதான் இங்க இருக்கிற ஜனங்கள் பாத்தீங்கன்னா, சாலமோன் பாத்தீங்கன்னா யார் கூடலாம் ஐக்கியம் வைக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஏவியர், எபூசியர், கானானியர் இப்படிப்பட்ட ஜனங்களோடு போற ஐக்கியம் வைக்கிறதும் இல்லாம அந்த ஜனங்களுக்குள்ள இருந்து தான் கிட்டத்தட்ட ஏ எழுநூறு பொண்டாட்டிங்களையும் முந்நூறு வைப்பாட்டுங்களையும் சம்பாதிக்கிறான். தேவையா இவனுக்கு? ஒரு மனுஷனுக்கு இத்தனை தேவையா? ஆனாலும் சரி நீ எப்படின்னா போன்னு சொல்லி கர்த்தர் விட்டாரு. ஆனா நீ எப்படி போய் எங்க போய் எடுத்திருக்கணும்? கிறிஸ்தவர்களுக்குள்ள இஸ்ரவேலருக்குள்ள தெரிந்திருந்தா கூட பரவாயில்ல, விட்டுருப்பாரு, எப்படின்னா சுகமா வாழ்ந்துருன்னு சொல்லி. நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உனக்கு முன்னாடி பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்லி உன்னை வைத்திருந்தாரு. நீ என்ன பண்ணிட்ட? ஒரு அந்நிய பெண்களை நாடி போனதுனால அந்த பெண்கள் என்ன பண்ணாங்க பாருங்க. ஆஹ் நாலாவது வசனம் பாருங்க, அதே ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்துல பாருங்க. சாலமோன் வயது சென்றபோது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல தன் தேவனாகிய கர்த்தரோட உத்தமமாய் இருக்கவில்லை. இதெல்லாம் ஃபுல்லா நீங்க படிச்சு பாருங்க. அவன் என்ன பண்ணிட்டான், உண்மையா இல்லாம கர்த்தருடைய வார்த்தையை மீறி அவனுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்தாரு தெரியுமா? அவனை நம்பி இருந்தாரு தேவன். அவன் மேல ஒரு ராஜாங்கத்தை கொடுத்து அவனுக்கு அவனை நம்பி இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தன்னை நம்பி இருந்த தேவனை ஏமாற்றி விட்டு தெய்வம் இல்லைன்னு தெரிஞ்சும் மனை அந்த மனைவிகளுக்காக போய் அவங்களை என்ன பண்ணிட்டான், மனைவிகள் சாய பண்ணினார்கள், பின்பற்றும்படி அவனை வழுவி போக பண்ணினாங்க. இவன் போய் விழுந்துட்டான். அவன் போய் வெறும் அதை பணிந்து கொள்ள மட்டும் செய்யல, அவன் என்ன பண்ணானா அதுங்களுக்காக மேடைகளையெல்லாம் கட்டினான், அதுங்களை பின்தொடர ஆரம்பித்தான், அதுங்களை சேவிக்க ஆரம்பிச்சான்னு போட்டிருக்கு. எவ்வளவு அருவருப்பான காரியம். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க நான் மாத்திடுவேன், நிச்சயமா நான் வந்து கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்துடுவேன், என்னால முடியும், நான் ஜெபிக்கிற கர்த்தர் செய்வார்னு. முதலாவது அது அருவருப்பான காரியம், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியம். அவங்க கிட்ட சொல்றாரு ஆண்டவரு, நீ அவங்க முன்னாடி போவா நிச்சயமா சாய பண்ணுவாங்கன்னு வந்து சொல்லி சொல்றாரு. அதை தான் உங்களுக்கும் சொல்றாரு, அவங்க பின்னாடி போகாதீங்க. கொரிந்தியர் புத்தகத்துல எல்லாம் நீங்க படிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க தெரியாம அறியாம வயசு கோளாறுல நீங்க ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க போயிருந்தா கூட அங்கிருந்து வெளியே வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம், இல்லைன்னா அது அந்த வாழ்க்கை சாபமாக மாறும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சாலமோன் எவ்வளவு நீதிமொழிகளை பாடியிருக்கான் தெரியுமா? எவ்வளவு பழமொழிகளை சொல்லியிருக்கிறான் தெரியுமா? எவ்வளவு ஞானம் அவனுக்கு இருந்தது. எத்தனை ஊர்ல இருந்து அவனை தேடி வந்தாங்க. தங்கம் வெள்ளி, ஒரு வெள்ளி அந்த அவனுடைய நாட்கள்ல ஒரு பொருட்டாவே என்ன படவில்லையா, கற்களை போகல சேமித்து வச்சிருந்தான்னு சொல்லிட்டு இருக்கு. அவ்வளோ ஆசீர்வதித்தாரு தேவனு. அப்படிப்பட்ட ஐஸ்வர்ய சம்பனரை விட்டு விட்டு கல்லும் மண்ணுமாயி இருக்கிற எல்லாவற்றையும் தேடி போய் நாடி போய் விழுந்து போனான். மேடைகளை கட்டி இப்படிதான் அவனுடைய வாழ்க்கை கடைசியில வேற விதமா போயிடுச்சு. தாவீதை போல உன்னுடைய இருதயம் செம்மையா இருக்கவில்லை. நீங்க முயற்சி பண்றேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு வாலிப பிள்ளையும் பார்த்து கத்த சொல்றாரு, நான் மாத்திருவேன் நீங்க நினைக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அம்மா மட்டும்தான், வாய் வா காதும் கேட்காது வாயும் பேச முடியாது, ஒல்லியா ரொம்ப இதுவா இருப்பாங்க. அந்த அந்த அம்மா அவங்க அந்த பொண்ணை படிக்க வச்சு ஒரு நர்ஸா மாத்தினாங்க. வேலை செய்யற இடத்துல லிப்ட் ஆப்ரேட்டரை ஒரு ஒருத்தரை காதலிச்சு ஆஹ் அவங்க வீட்டுல வந்து கேட்டுச்சு. அவங்க வந்து அந்த சபையில கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அந்த பையன் ஒரு வருஷமாவது தொடர்ந்து சபைக்கு வரணும், ஞானஸ்நானம் எடுக்கணும், அப்பதான் நம்பிக்கையா வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், அப்படி இல்லை ஈஸியா வந்து மற்ற புறஜாதி மக்கள்ல கொடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதற்காக அந்த பையன் ஒரு வருஷம் சபைக்கும் வந்தான், ஞானஸ்தானமும் எடுத்தான். மூன்று மாதம் கழித்து கல்யாணமும் செஞ்சு வச்சாங்க. கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூன்று நான்கு மாதம் ஆச்சு, அந்த பொண்ணு கன்சீவ் ஆச்சு. ஆன உடனே சபைக்கு வரதை நிறுத்திட்டான். அந்த பொண்ணு அவங்ககிட்ட போராடிச்சு. ஒரு அனுதினமும் சண்டை, ஞாயிற்றுக்கிழமான சண்டை, இவளையும் சர்ச்சுக்கு போகக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு ரொம்ப பிரச்சனை. இவ எப்பவும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரது அவளால முடியல. அப்போ ஏன் நீ இந்த மாதிரி வரமாட்டேன்ற, நீ தான் சர்ச்சுக்கு வந்து ஞானஸ்நானம்லாம் எடுத்துட்டியே, திருவிருந்து எடுக்கணும்ல, நீ ஏன் வரமாட்டேன்னு கேட்கும்போது அப்பதான் அவர் சொல்றாராம், சர்ச்சுக்கு வந்தாதான் ஞானஸ்நானம் எடுத்தாதான் உன்னை கட்டி வைப்பேன்னு சொன்னாங்க, அதனால நான் வந்தேன், இப்ப எனக்கு வர விருப்பம் இல்லை, என்னால வர முடியாது, நீ ஒருவேளை நீ போறதா போ, என்ன கட்டாயப்படுத்தாத, இனிமே நான் வரமாட்டேன் இப்படி சொல்லி அந்த பையன் என்ன பண்ணிட்டானா வரவே இல்லை. நீங்க நினைக்கிறீங்க நான் உங்களை மாத்திருவேன், நிச்சயமா என்னால முடியும், நாங்க எப்படியும் வழிக்கு கொண்டு வந்துருவேன். ஆனா அதுக்குள்ள உங்களுக்கு வயது சென்று பிள்ளைகள் வந்து பல விதமான பிரச்சனைகளை கடந்திருப்பீங்க, சாபம் உங்க குடும்பத்தில் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இது தேவனாகிய கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியம். இது தேவனாகிய கர்த்தரை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். அவன் அவன் அதுங்க அதுங்க பின்னாடி மட்டும் போலங்க, அது அதுங்களுக்கு பலிபீடங்களையே கட்ட ஆரம்பிச்சான். எப்படி தேவனுக்கு ஆலயத்தை கட்டி அந்த கையினால பிரதிஷ்டை பண்ணினானோ அதே கையினால விக்கிரகங்களுக்கு மேடைகளை கட்டுகிற ஒரு மனிதனாய் மாறினான். இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான் மாறுவோம். நம்மளுடைய சூழ்நிலைகள் அப்படி. பெண்கள் ஒரு ஒரு சக்தியான ஒரு பெண்கள்னு கூட சொல்லலாம். அவங்க எப்படின்னா மா ஒரு எப்படிப்பட்ட மனுஷனையும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வரக்கூடியதான சக்தி பெண்களுக்கு இருக்கு. ஆனா அவங்க அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்க கர்த்தரிடத்துக்கு நித்திய ஜீவனுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வரக்கூடிய காரியம் வந்தா கர்த்தர் பாராட்டுவார், ஆசீர்வதிப்பார், அவரும் உதவி செய்வார். ஆனா நீங்க அவங்கள கொண்டு வர்றதை விட்டுட்டு நீங்க அவங்க வழிக்கு போறீங்க, அவனை நான் கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு. உன் மனுஷனுடைய முயற்சி ஒன்று கூட வாய்க்காது, எல்லாமே விருதாதான். தேவனுடைய சித்தத்தின்படி நீங்க செஞ்சு பாருங்க, எப்படிப்பட்ட சிறுமையான வாழ்க்கையா இருந்தாலும் உயர்ந்த அடைக்கலத்தை கொண்டு போய் வைப்பா. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளுன்னு சொல்லி. நீ கர்த்தரை நம்பி சார்ந்த அவருடைய சித்தத்துக்கு செவி கொடுத்து பாரு, உன் வாழ்க்கை எங்கேயோ போகும், எவ்வளவோ ஆசீர்வாதமா இருக்கும், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இப்படி நீ வந்து ஒரு புறஜாதி பையன் பின்னாடியோ பொண்ணு பின்னாடியோ நீ போனா உன் வாழ்க்கை வீணாதான் போகும். தேவ பிள்ளையே, நினைத்து பாருங்கள், கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க.
சாலமோனை போல எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போகாதபடிக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க, சரியான பாதையில நடத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.